மன நிறைவு என்பது இயற்கையாக நம்மிடம் உள்ள செல்வமாகும். ஆடம்பரம் என்பது நாமே தேடிக்கொள்ளும் வறுமையாகும். உங்களை நீங்களே அறிவதுதான் ஞானத்தின் உச்சம். உங்களுக்கு எதுவும் தெரியாது என்பதை அறிவதே உண்மையான ஞானமாகும். வாழ்க்கையில் உண்மையான ஆபத்து மரணமல்ல, ஒரு தீய வாழ்க்கையை வாழ்வதே ஆகும். எல்லா போர்களும் செல்வத்தை கைப்பற்றுவதற்காகவே நடத்தப்படுகின்றன. சிறந்த எண்ணம் கீழான எண்ணத்தை அடக்குகின்றபோது மனிதன் தனக்குத்தானே தலைவனாகிறான். உங்கள் மனம் அழகானதாக இருந்தால் நீங்கள் காணும் காட்சிகளும் அழகாகவே இருக்கும். ஆய்வு செய்யப்படாத வாழ்க்கை மதிப்புமிக்க வாழ்க்கையல்ல. உன் அன்பின் தன்மைக்கு ஏற்றபடி செயல்கள் அமையும். உன் செயல்களுக்கு ஏற்றபடி உன் வாழ்க்கை அமையும். நாம் எதை இழந்துவிட்டாலும் இழக்காவிட்டாலும் கௌரவத்தை மட்டும் இழக்கக்கூடாது, இழக்க இடமும் தரக்கூடாது. அன்போடு கேட்க வேண்டும், புத்திசாலித்தனத்தோடு பதில் சொல்ல வேண்டும், நிதானத்துடன் யோசிக்க வேண்டும், பாரபட்சமின்றி தீர்ப்பு வழங்க வேண்டும். புரிந்து கொள்ளாத போதும் பொறாமைப்படும் போதும் மனிதன் மற்றவர்களை முட்டாளாக கருதிவிடுகிறான். எதையும் உன் சொந்த அறிவு கொண்டு சிந்தி. எதையும் அப்படியே நம்பிவிடாதே. ஏன், எதற்கு, எதனால், எப்படி என்று கேள்விகளை தட்டி கேள். உண்மையான ஆயுதம் எது தெரியுமா? காலம் நீ பயந்தாலும் ஓடும், அதையே நீ பணிந்தாலும் ஓடும். துணிந்தால் மட்டுமே உன் பின்னால் ஓடி வரும். கட்டளையிட விரும்புபவர் முதலில் பணிவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த 15 தத்துவங்களை ஒரு மனிதன் வாழ்க்கையில் கடைபிடித்தான் என்றால் அவன் பெரிய மாற்றங்களை அடையலாம்.